எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு ஏன் செய்கிறாங்க அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வளைகாப்பு வந்து கர்ப்ப காலத்தில் எல்லா பெண்களுக்கும் அவங்கவுங்க தாய் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த ஏக்கமும் ஆர்வமும் இருக்கும். நமது முன்னோர்கள் எதையுமே கண்மூடித்தனமாக செய்துட்டு செய்யலை. அனைத்திற்கும் பின்னாடி நுண்ணறிவும் அறிவியலும் புதைந்திருக்கு. முக்கியமாக வளைகாப்பு சடங்கிலும் கூட கர்ப்பிணி எப்போது தன் கணவனை பிரிஞ்சு இருக்கணுங்கிறத தொடங்கி ஏன் எதற்கு எல்லா கேள்விக்குமே அதில் விடை அடங்கியிருக்குது. ஓகேங்களா? 7வது மாதத்திற்கு பின்னாடி கணவன் மனைவி உடலுறவுல ஈடுபடுவது அபாயமாமா. இதனால பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால தான் 7வது மாசத்துல வளைகாப்பு நடத்தி இருவரையும் பிரிச்சு வைக்கிறாங்க. 7வது மாசத்திற்கு பிறகு தம்பதிகள் உறவுல ஈடுபட்டாங்கனாக்கா கருவுல வளரும் குழந்தை திரும்பி கொள்ளுமாமா, மூளை வளர்ச்சியில குறைபாடு உண்டாகும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு மனதைரியம் ஊட்டவும் வளைகாப்பு நடத்தப்படுது. பிள்ளைகள் பெற்று நாங்கள் இவ்வளோ பேர் தைரியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறோம் என்பதை காட்டதான் பிள்ளை பெற்ற பெண்கள் தாய்மார்களை எல்லாம் வளைகாப்புக்கு அழைக்கிறாங்க. மேலும் வளையல் போடும்போது நிகழ்வு சிறப்புக்குரியது. ஆமாங்க, கர்ப்பிணி பெண்ணோட வளையல் ஓசை கருவில வளரும் குழந்தைக்கு தாலாட்டு மாதிரி இருக்குமாமா. இது குழந்தைக்கு பாதுகாப்பு உணர்வை அளிக்குமாமா. 7வது மாதம் மூன்றாவது 3 மாத சுழற்சியின் துவக்கம். இந்த நேரத்துல கர்ப்பிணி பெண் மற்றும் சிசு இருவருக்கும் ஊட்டச்சத்துக்கள் அவசியம். வளைகாப்பு நிகழ்வின் போது உறவினர்கள் எல்லோரும் 7 விதமான அறுசுவை உணவுகள் தந்து கர்ப்பிணி பெண்ணை ஆசீர்வாதம் செய்வாங்க. இதனால கர்ப்பிணி மற்றும் கருவுல வளரும் சிசுவும் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் பெற்று ஆரோக்கியமா இருப்பாங்க. சுகப்பிரசவம் ஆகணும்னு அதற்கு கர்ப்பிணி பெண்ணுக்கு மனநலமும் உடல்நலமும் ஆரோக்கியமாக இருக்கணும் என்பதற்காக தான் வளைகாப்பு என்னும் நிகழ்வே நடத்தப்படுது. இது நிறைய பேருக்கு எதனாலன்னு தெரிஞ்சிருக்காது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் எதுக்காக வளைகாப்பு செய்கிறாங்கிறத இதன் மூலமாக தெரிஞ்சுப்பீங்கிறதும் நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.